கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக I C C T twenty போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். உலகக்கோப்பையின் முப்பத்தி ஏழாவது போட்டி Nepal அணிக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையில் நடக்கிறது. Nepal ஆல்ரெடி டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இருந்தாலும் நல்லா டஃப் கொடுக்குறாங்க. ஆனால் பங்களாதேஷ்க்கு இது முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் ஜெயிச்சே ஆகணும். அதனால் அப்படி இருந்தாலும் Nepal அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. ஏன்னா Nepal வந்து எல்லாத்தையும் அப்செட் பண்ணக்கூடிய அளவில் திறமை படைத்த அணின்றதுனால அப்போ Nepal உக்கு உதயம் ஆறிடம் ஒன்றா வர்றது சிறப்பாக இருக்கிறது. அதே போல் பங்களாதேஷை பொறுத்தளவுக்கு பாம்பு தலைமையில் உட்காந்துருக்கிறது சிறப்பில்லை. பங்களாதேஷுடைய அதிபதி மந்தன் நீச்சமாக இருக்கார். கவிப்பு நஷ்டம் சேதாரத்தை தரக்கூடிய கிரகத்தோடு இருக்குது. அப்போ பங்களாதேஷுக்கு ஒரு பெரிய நஷ்டம் சேதாரம் இந்த போட்டியில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு Nepal உடைய லாபஸ்தானத்தில் புகர் நல்ல பலமாக இருக்கிறது, வெற்றிக்கு வாய்ப்பு. பங்களாதேஷோடைய லாபஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா கதிர் இருக்கார், அட்டமாதிபதி இருக்கிறது சிறப்பில்லை. அதே போல் லாபாதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டில் மறையுது. ஸோ இந்த போட்டியில் பங்களாதேஷு தகுதி பெறுவதற்கு கூட ஒரு தடையை ஏற்படுத்துறதுக்கு Nepal உக்கு சிறப்பான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம இந்த போட்டி முடிவாக சொல்லிக்கலாம். அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி, வணக்கம்.